நமது நெருங்கிய உறவினர் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது நமக்கு ரொம்பவுமே வந்து க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். அவங்க உறவினர்களோட வீடுகள்ல இருந்து நமக்கு இந்த மாதிரியான இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோன்னு வச்சுக்கோங்களேன் கனவுல. ஆனால் வந்து நிஜத்தில் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களோட வீடுகள்லேருந்து சுப செய்திகள் வரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான். சுப செய்திகள் அப்படின்னா என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு திருமணம் ஆறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பூப்படைய வயதுக்கு, அதாவது வயதுக்கு வரக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் வயதுக்கு வருதல், இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். தன வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொருளாதார மேன்மை அப்படிங்கிறத அடைவீங்க. நீங்கள் வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்க சரியான நேரம் இது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக உணர்த்துதுங்க. அப்படி அது ஏன் உணர்த்துது அப்படின்னா, உங்கள் கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பணம் தங்க ஆரம்பிக்கும். அந்த பணத்தை வீண் செலவு செய்யாமல் நீங்கள் சரியான இடத்துல நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது சரியான முறையில் பயன்படுத்துதல் வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம்.